Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம வந்து ரீசனிங்கில் அடுத்த டாப்பிக்கை பார்க்க வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு எக்ஸாமும் நெருங்கிட்டு இருக்கு. நம்ம இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும். ஸோ கைஸ், ஈஸியாக லிசன் பண்ணுங்க. எவ்வளோ சிம்பிளாக முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக சொல்லித்தரேன். எவ்வளோ சீக்கிரமாக கேட்ச் அப் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கிராஸ்ப் பண்ணி கேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ள வேகமாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் சிலபஸ், அவ்வளோதான். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வார்த்தை உருவாக்கம் என்ற டாபிக் தான் எடுத்திருக்கேன். வெரி வெரி ஈஸியான டாபிக், ரொம்ப சப்ப டாபிக்ங்க. இந்த மாதிரி டாபிக்லாம் கூட எக்ஸாம்ல கேட்பானா? குழந்தை கணக்கு என்ன பொறுத்தவரையும் ஆக்சுவலாக ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து பொறுமையாக உட்காந்து ரெண்டு முறை சொன்னால் அந்த குழந்தைய அழகாக போட்டுரும். அவ்வளோதான், ஈஸியான ஒரு டாபிக் தான். ஸோ பேர்லேயே இருக்கு, என்ன இருக்கு? வார்த்தை உருவாக்கம், WORD FORMATION. அப்ப ஒரு வேர்ட் ஃபார்ம் ஆகுதா ஃபார்ம் ஆகலையா, இதை தான் நீ சொல்ல போற, ஓகேவா? ஸோ இந்த கேள்வி ரெண்டே டைப்ல தான் வரும். ஒன்று என்ன கேட்பான்? வார்த்தை சாரி வார்த்தை உருவாக்க இயலும், இன்னொரு ஃபார்ம் வார்த்தை உருவாக்க இயலாது. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா word can be formed, word can be formed, word cannot be formed. அவ்வளவுதான். இந்த ரெண்டு வார்த்தை தாங்க உங்களுக்கு கேட்க போறான். ஒண்ணு வார்த்தையை உருவாக்க முடியுமா, இல்லைன்னா வார்த்தையை உருவாக்க முடியாதா, இப்படிதான் கேட்பான். அதாவது ஒண்ணும் இல்லை, இப்படி ஒரு வார்த்தை கொடுக்க போறான். கேள்வியில் என்ன இருக்குன்னா இப்படி ஒரு வார்த்தை இருக்கும். அதாவது பின்வரும் கேரக்டர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி, சொல்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்வரும் கேரக்டர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விடைகளில் எந்த வார்த்தையை உங்களால் உருவாக்க இயலாது அப்படின்னு கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுதான் கொஸ்டின். பின்வரும் கேரக்டர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விடைகளில் எந்த வார்த்தையை உங்களால் உருவாக்க முடியாது. இங்கிலீஷ்ல கேட்கறதா இருந்தா by using the word of character, by using the word character which word cannot be formed அப்படின்னு கேட்கறான்னு வச்சுக்கோங்க. நீங்க தான் சொல்லணும். இப்போ இதுல வந்து எந்த வார்த்தையை உருவாக்க முடியாது அப்படின்னு கேட்கறான்னா நீங்க பார்த்துட்டு ஆன்சரும் சொல்ல போறீங்க, அவ்வளவுதாங்க, ஒண்ணுமே மேட்டர் இல்லை. இப்போ கேரக்டர், ஓகேவா? நான் ரெண்டு எக்ஸாம்பிள் எழுதி போட்டிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இந்த cannot be formedக்கான எக்ஸாம்பிள், அதாவது எந்த வார்த்தையும் உருவாக்க முடியாதுன்றதுக்கு. இந்த ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து வார்த்தையை உருவாக்க முடியும், can be formedக்கான எக்ஸாம்பிள். ஸோ அந்த ரெண்டுமே எக்ஸாம் எக்ஸாம் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறமா நான் கேள்வி எழுதி போடுவேன், நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சா மட்டும் போதும். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் கேரக்டர்னு கொடுத்துருக்கானா, இப்போ கேரக்டர்ல இந்த ட்ரேசர்ன்ற வார்த்தையை பாருங்க, உருவாக்க முடியுமா உருவாக்க முடியாதான்னு பார்த்துடலாம். இப்போ டி இருக்கா, இங்க பாருங்க டி இருக்கு. ஸோ டி இருக்கு, டீயை எடுத்துக்கலாம். கேரக்டர்ல இருந்து நான் டி எடுத்துப்பேன். ஆர் இருக்கு, ஆரை எடுத்துப்பேன்.
ஏ இருக்கு, ஏவும் இங்க இருக்கு ஆப்ஷன்ல. சி இருக்கு, இங்கேயும் சி இருக்கு. இ இருக்கு, இ இருக்கு, ஆர். பா டபுள் ஆர் இருக்கு. எனக்கு ஆப்ஷன்ல எத்தனை ஆர் இருக்கு? வேர்ட்லயும் டபுள் ஆர் இருக்கு. இங்க சப்போஸ் ஒரு ஆர் தான் இருக்கு, கேரக்டர்ல ஒரே ஒரு ஆர் தான் இருக்கு. ஆனா எனக்கு ஆப்ஷன்ல ரெண்டு ஆர் இருக்குன்னா டெஃபினட்டா என்னால என்ன பண்ண முடியாது, அந்த வார்த்தையை உருவாக்க முடியாது. நீங்க சொல்லிடாதீங்க ஒரு ஆர் இருக்குல்ல சார், அதே நான் ரெண்டு முறை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற கதெல்லாம் இல்ல. ரெண்டு ஆர் இருந்தா தான் இங்கேயும் ரெண்டு ஆர் யூஸ் பண்ண முடியும். இங்க ஒரு ஆர் இருந்து இங்க ரெண்டு ஆர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த வார்த்தையை என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம கிட்ட இங்க ரெண்டு ஆர் இருக்கு, இங்கேயும் ரெண்டு ஆர் எடுத்து யூஸ் பண்ணிருக்கேன். அப்ப இந்த ட்ரேசர் அப்படின்ற இந்த வார்த்தையை கேரக்டர்ல இருந்து யூஸ் பண்ண முடியுமா, உருவாக்க முடியுமானா டெஃபினட்டா உருவாக்க முடியும், உருவாக்க முடியும். ஆனா நம்ம இதுல என்ன கேள்வி கேட்டிருக்கேன், எந்த வேர்டை உன்னால உருவாக்க முடியாது அப்படின்னு தான் கேட்டிருக்கேன். ஸோ ரெண்டாவது பாருங்க, சார்ட்டர். சி இருக்கு, ஹெச் இருக்கு, ஏ இருக்கு, ஆர் இருக்கு, அப்படி லைனா இருக்கு பாருங்க. டிஆர் லாஸ்டா லைனா இருக்கு பாருங்க. அப்ப சார்ட்டரும் என்னால் உருவாக்க முடியும். ஹார்டி, ஹெச் இருக்கு, இ இருக்கு, ஏ இருக்கு, ஆர் இருக்கு, டி இருக்கு. ஆனா எந்த வார்த்தை இல்ல, ஒய்ன்ற வார்த்தை இல்ல. அப்ப ஹார்ட்டி என்னால என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. அதனால ஆப்ஷன் எதுதான், ஹார்ட்டி. கிரேட் என்னால உருவாக்க முடியும். இங்க பாருங்க, C R A T E, கிரேட்டும் என்னால் உருவாக்க முடியும். அப்போ எந்த விடையை உங்களால உருவாக்க முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டின்ற இந்த உருவா இந்த வார்த்தையை தான் உன்னால என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. அவ்வளவுதான் வார்த்தை உருவாக்கத்தினுடைய டைப் ஒன் ஓவர். சிம்பிள் தான், குழந்தைங்க கணக்கு. ஆப்ஷன் பார்த்தே சொல்ல போறேன். அடுத்தது இங்க பாருங்க, டெமோக்ரஸி. இதுல நான் என்ன கேட்டிருக்கேன், எந்த வார்த்தையை உருவாக்க முடியும் கேட்டிருக்கேன். Word can be formed. இப்ப சீக்ரசி, எஸ் இருக்கா பாருங்க, எஸ் இல்ல, அப்ப இதை உருவாக்க முடியாது. நான் கேட்டது உருவாக்க முடியும்ன்ற வார்த்தையை தானே. எஸ் இங்க பாருங்க, டெமோக்ரஸில எஸ் இல்ல, அப்ப இந்த வார்த்தையை என்னால உருவாக்க முடியாது. மைக்ரோ, எம் இருக்கு, ஐ இல்ல, அப்ப இந்த வார்த்தையை என்னால உருவாக்க முடியாது. மர்சி, எம் இருக்கு, ஏ இருக்கு, ஆர் இருக்கு, சிஒய் எல்லாமே இருக்கு. அப்ப மர்சி என்னால் உருவாக்க முடியும். Answer over. எந்த வார்த்தையை உருவாக்க முடியும்? டெமோக்ரஸி என்ற வார்த்தையை பயன்படுத்தினா மர்சின்ற வார்த்தையை உருவாக்க முடியும். டெமான் உருவாக்க முடியுமானா டிஇஎம்ஓ இருக்கு, ஆனா என்ன்ற வார்த்தை இல்லை. ஸோ இதையும் என்னால் உருவாக்க முடியாது. அப்போ டெமோக்ரஸின்ற வார்த்தையை பயன்படுத்தி மர்சின்ற வார்த்தையை தான் என்னால் என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். ஸோ வார்த்தை உருவாக்கத்தை பொறுத்தவரையும் ரெண்டே கேள்வி தான் கேட்பான். ஒன்று, எந்த வார்த்தையை உருவாக்க முடியும் அல்லது எந்த வார்த்தையை உருவாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரெண்டுத்துக்குமே நான் எக்ஸாம்பிள் எழுதி போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்மளுடைய வேலை என்னன்னா, நான் அஞ்சு அஞ்சு கொஸ்டின் எழுதி போட போறேன். அதை நீங்க என்ன பண்ண போறீங்க, ஆன்சர் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. போலாமா? ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எழுதியிருக்கேன். இந்த ஃபைவ் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல நான் கேட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ட் can be formed, எந்த வார்த்தையை உங்களால் உருவாக்க இயலும் கேட்டிருக்கேன். அப்போ இந்த அஞ்சு வேர்டை பயன்படுத்தி ஆப்ஷன்ல எந்த வார்த்தையை உங்களால் உருவாக்க இயலும். இப்போ பாருங்க, காம்பன்சேஷன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வேர்ட் கொடுத்துருக்கேன். என் கூடவே சேர்ந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல டக்கு டக்குன்னு ஆன்சர் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். Because வந்து ஈஸியான ஒரு டாபிக் தான், இதுவும் கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ ஃபாஸ்ட்டாக பாருங்க. காம்பன்சேஷன்ல ஒய் இந்த டைனின்றதே இல்லை இல்ல, இங்க பாருங்க, இதுல எங்கன்னா ஒய் இருக்கா? அப்ப டைனியவே என்னால் என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. இதுலயும் ஒய் இருக்கு, காப்பிலையும் ஒய் இருக்கு. அப்ப என்னால் காப்பியும் உருவாக்க முடியாது. அப்போ மென்ஷன் மோட்டிவ் ரெண்டுத்துல எதனா செக் பண்ணலாம். மென்ஷன்ல பாருங்க, எம் இருக்கு, இ இருக்கு, என் இருக்கு, டிஐஓஎன் அப்படியே இருக்கா? அப்ப மென்ஷன் என்னால உருவாக்க முடியும் அப்படின்னா மோட்டிவ் என்னால என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. ஏன்னா அதுல என்ன லெட்டர் இல்ல, வி இல்ல. ஓகே குட். இப்போ முடிஞ்சிச்சா ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின். இமீடியட்லி டி இருக்காமா? ஓகே, ஐ இருக்கு, ஏ இருக்கு, எல்லும் இருக்கு, இயும் இருக்கு. ஆனா எது இல்ல, சி இல்ல. அப்ப டயலாக்ட் என்னால உருவாக்க முடியாது. லிமிட்டட் எல் இருக்கு, ஐ இருக்கு, எம், இன்னொரு ஐயும் இருக்கு பாருங்க. ரெண்டு ஐ யூஸ் பண்ணிருக்கேன். வேர்ட்லயும் எனக்கு ரெண்டு ஐ இருக்கு. டி இருக்கா? டி இருக்கு, இ இருக்கு, டி இருக்கு. அப்ப லிமிட்டட் என்னால உருவாக்க முடியும். டயாமீட்டர் டிஐஏ இருக்கு, எம் இருக்கு, இ இருக்கு, டிஇ ஆர் இல்ல, இந்த ஆர் இல்ல. ஸோ டயாமீட்டர் உருவாக்க முடியாது. டிக்டேட்லமா டிஐ சிஏ இல்ல, டிக்டேட்ல சி இல்ல. ஸோ டிக்டேட் உருவாக்க முடியாது. ஸோ இதுல லிமிட்டட் தான் என்னால் உருவாக்க முடிஞ்சிச்சு. ப்ரிப்பரேஷன் வேகமா பார்த்து ஆன்சர் போட்டுட்டே வாங்க. பேம்பர் உருவாக்க முடியுமா? பிஏ எம் இல்ல, ப்ரிப்பரேஷன்ல எம் இல்ல, அப்ப பேம்பர் உருவாக்க முடியாது. ரிப்பீட் ஆர்இ பி, இங்க பாருங்க, இப்பதான் நான் சொன்னேன் ஆர் இருக்கு, இ இருக்கு, பி இருக்கு. ஆனா எனக்கு இன்னொரு இ வேணும் இல்ல, இன்னொரு இ இருக்கா சென்டென்ஸ்ல, வேர்ட்ல இல்ல. அப்ப இன்னொரு இ இல்லாத காரணத்தினால என்னால என்ன பண்ண முடியாது, ரிப்பீட்டை உருவாக்க முடியாது. சார் இ தான் இருக்கேன், நான் ரெண்டு டைம் போட்டுக்கிறேன்லாம் சொல்லாத. ஒரு முறை நீ இ எடுத்து யூஸ் பண்ணிட்டா அப்புறமா மிச்சம் இருக்கிற வேர்ட்ஸ்ல இ இல்லைன்னு தான் அர்த்தம். அந்த இ என்ன உன்னால மறுபடியும் எடுக்க முடியாது. சார் ஒரே இ நான் ரெண்டு முறை எடுப்பேன் அப்படின்ற கணக்கெல்லாம் வேண்டாம். புரியுதா சொல்றது? ஒரு முறை நீ இ எடுத்துட்டா அடுத்து மிச்சத்துல எது இருக்காது, இ இருக்காது. ஓகேவா? பார்ட்டிஷியன் பி இருக்கு, ஏ இருக்கு, ஆர் இருக்கு, டி இருக்கு, ஐ இருக்கு, இன்னொரு டி இருக்கா பாருங்க. ப்ரிப்பரேஷன்ல இங்க ரெண்டு டி யூஸ் பண்ணிருக்கேன் பாருங்க, இன்னொரு டி இல்ல. அப்ப ப்ரிப்பரேஷன்ல பார்ட்டிஷனையும் உருவாக்க முடியாது. பேரட் பி இருக்கு, ஏ இருக்கு, டபுள் ஆர் இருக்கு, ஓ இருக்கு, டி இருக்கு. அப்ப பேரட் இது நீ சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. மூணு கண்டுபிடிக்க முடிஞ்சுட்டா நாலாவது தானே வரும், இது இல்லைன்னா. ஸோ அவ்வளவுதான். அடுத்தது கம்பானியன்ஷிப். கம்பானியன்ஷிப்ல ஓப்பன் ஓபி இ இல்ல, ஸோ ஓப்பன் உருவாக்க முடியாது. ஒபிஎம் ஓபிஐ யூ இல்ல, ஸோ ஒபிஎம்மும் உருவாக்க முடியாது. ஒப்பீனியன் ஓபிஐ என் இருக்கா, என் ஐ ஓ என். நம்ம கிட்ட ரெண்டு ஓ இருக்கு, ரெண்டு ஐயும் இருக்கு. ஸோ ரெண்டு ஓ இருக்கு, ரெண்டு ஐயும் இருக்கு, ரெண்டு என் இருக்கா? இருக்கு, ஒரு பியும் இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கு. அப்போ ஒப்பீனியன் உருவாக்க முடியும். நேஷன் என்ன பண்ண முடியாது? உருவாக்க முடியாது. நேஷன் ஏன் உருவாக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீன்ற லெட்டர் இல்லை. ஓகேவா? குட். Last recommendation. ரெக்கமெண்டேஷன்ல கம்யூனிகேட் வருதா பாருங்க. சிஓஎம்எம் யூ இல்லையா? ஆமா, யூ இல்ல. ஸோ you இல்லாததுனால கம்யூனிகேட்டை உருவாக்க முடியாது. Reminder, R E M I N D E, ஆ இன்னொரு ஆர் இல்ல பாருங்க. ரிமைண்டர்ல ரெண்டு ஆர் இருக்கு, ஆனா இன்னொரு ஆர் இல்லாததுனால ரிமைண்டர் உருவாக்க முடியாது. Medico, M E D I C O, medico உருவாக்க முடியும். Mediates, M E D I A T E, S இல்ல, மெடியேட்ஸும் உருவாக்க முடியாது. ஸோ எல்லாத்தையுமே நான் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டேன். அப்போ எந்தெந்த வார்த்தைகள்லாம் உருவாக்க முடியும்னா காம்பன்சேஷனை பயன்படுத்தி மென்ஷன், இமிடியேட்லியை பயன்படுத்தி லிமிட்டட், ப்ரிப்பரேஷனை பயன்படுத்தி பேரட்ஸ், அண்ட் கம்பேனியன்ஷிப்ல ஒப்பீனியன், அண்ட் then ரெக்கமெண்டேஷன்ல மெடிக்கோ. அவ்வளோதாங்க, இவ்வளோதான், ஈஸி, முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்து நாங்கள் நடத்த போகிறது எந்த வார்த்தையை உருவாக்க இயலாதுன்றது. ஸோ அதையும் கண்டுபிடிச்சிருங்க. அஞ்சு கேள்வி டாபிக் வந்து இன்னும் ஒரு டைப் தான் இருக்கும், அதையும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். குட். அடுத்த செட் ஆஃப் ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா which word cannot be formed, எந்த வார்த்தையை உருவாக்க முடியாது. எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சது தானே. முன்ன உருவாக்க முடிஞ்சது பாத்தீங்க, இப்போ உருவாக்க முடியாதது பார்க்க போறீங்க. இப்போ செக் பண்ணிடலாமா வேகமா? ரேஷன், நல்லா பாருங்க, அந்த ரேஷன் தான் லாஸ்டா இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன், ரேஷன் அப்படியே இருக்கா? அப்ப இதை உருவாக்க முடியும் தானே. Minister, M I N I S, S வரையும் இருக்கா? டி இருக்கு, இ இருக்கா எங்கன்னா? இல்ல. அப்ப மினிஸ்டர்ன்ற வார்த்தை என்னால என்ன பண்ண முடியாது? உருவாக்க முடியாது. அப்ப ஆன்சர் வந்துருச்சு. மைண்டும் செக் பண்ணிக்கோங்க, எம்ஐஎன்டி இருக்கு, உருவாக்க முடியும். ஸ்டேஷன், எஸ்டிஏடிஐஓஎன் எல்லாமே இருக்கா? அப்ப இதுவும் என்னால் உருவாக்க முடியும். அப்ப மினிஸ்டர்ன்ற வார்த்தையை என்னால் என்ன பண்ண முடியாது? உருவாக்க இயலாது. மிச்சம் இருக்கிறது அப்படியே போட்டுடலாமா ஃபாஸ்டா? லீகலைசேஷன், அலர்ட்ன்ற வார்த்தையை உருவாக்க முடியுமா? ஏ இருக்கு, எல் இருக்கு, இ இருக்கு, ஆர் இல்லை பாருங்க, ஆர் இல்லையா? டி தான் இருக்கு. இங்க பாருங்க, இது டி தான் இருக்கு, ஆர் இல்ல. அப்ப அலர்ட்டை என்னால் உருவாக்க முடியாததுன்னா மற்ற எல்லாமே என்னால் உருவாக்க முடியும். நட்டால் வேகமா செக் பண்ணுங்க. என் ஏ டி ஏ எல் உருவாக்க முடியும். நான் இப்போ உங்களுக்கு சும்மா ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். எக்ஸாம் ஹாலில் இதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கேலண்ட், ஜிஏ ரெண்டு எல் இருக்கு, ஏ இருக்கு, என் இருக்கு, டி இருக்கு. கேலண்ட்டும் உருவாக்க முடியும். Allegation, A L E G A T I O N, allegation இதுவும் வரும். போர்ட்ஃபோலியோ, போர்ட்ஃபோலியோல ரிஃப்ட் உருவாக்க முடியுமா? ஆர் இருக்கு, ஐ எஃப் டி எல்லாமே இருக்கு, ரிஃப்ட் உருவாக்க முடியும். ரூஃப், ஆர் இருக்கு, ரெண்டு ஓ இருக்கு, எஃப்பும் இருக்கு. ஸோ ரூஃப் உருவாக்க முடியும். ஃபோர்ட், எஃப்ஓஆர்டி, ஃபோர்ட்டும் உருவாக்க முடியும். அப்போ போர்ட்டிகோ தான் உருவாக்க முடியாது. பாருங்க, பிஓஆர்டி இருக்கு, ஐ இருக்கு, ஆனா எந்த லெட்டர் இல்ல? சி இல்ல. அதனால போர்ட்டிகோ உருவாக்க முடியாது. மெர்ச்சன்டைஸ் அப்படி இல்ல, மெஷ் உருவாக்க முடியுமா? எம்இஎஸ் H mesh உருவாக்க முடியும். டைஸ் டிஐசிஇ டைஸும் உருவாக்க முடியும். சாம் சிஹெச் ஏஆர்எம் சாமும் உருவாக்க முடியும். அப்ப சான்ஸ் தான் உருவாக்க முடியாது. கேட்பீங்க, சி இருக்கு, ஹெச் இருக்கு, ஏ இருக்கு சார், என் இருக்கு சார், இன்னொரு சி இருக்கு, இ இருக்குன்னா சொல்லாதீங்க. ரெண்டு சி இருக்கு நம்ம கிட்ட. ஆனா நம்ம வார்த்தையில எத்தனை சி தான் இருக்கு? ஒரு சி தான் இருக்கு. அப்ப ரெண்டு சி வேணும். ஸோ சான்ஸை உருவாக்க முடியாது. ஸோ நோ சான்ஸ், சான்ஸை உருவாக்குறதுக்கு நோ சான்ஸ். அடுத்தது கரேஜியஸ். கரேஜியஸ்ல பாத்தீங்கன்னா செக்யூர் பாருங்க, எஸ் இருக்கு, இ இருக்கு, சி இருக்கு, யூ இருக்கு, ஆர் இருக்கு. ஆனா இன்னொரு இ இருக்கா நம்ம கிட்ட? ஒரு இ தானே இருக்கு. ஸோ செக்யூர் உருவாக்க முடியாது. Argue A R G U E argue உருவாக்க முடியும். Course C O U R S E கோர்ஸும் உருவாக்க முடியும். கிரேஸ் ஜிஆர்ஏசிஇ கிரேஸும் உருவாக்க முடியும். அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிளான டாபிக்ல. இதுல இன்னொரு டைப் டூன்னு ஒரு சின்னதா ஒன்று இருக்கு, அதை நான் நடத்திடுறேன். இது வரையும் எக்ஸாம்ல கேட்கல, இனிமே கேட்டா யூஸ் ஆகட்டும், நடத்திடுறேன். போயிடலாங்களா நம்ம ஆன்சருக்கு என்னன்னுட்டு? ஸோ அந்த டைப் டூ பார்த்துடலாம். அதற்கு அடுத்தது நம்ம கவுண்டிங் ஆஃபீஸர்ஸ் பார்க்கலாம். போலாமா? ஓகே, இது டைப் டூ. டைப் டூ வந்து எழுதி போட்டுட்டு இருக்கேன் எல்லா கேள்வியுமே நான் ஒன்னா. ஸோ ஒரு கேள்வி நான் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை வச்சு மிச்சம் நாலுமே நம்ம டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்றத முதல்ல கிளியரா சொல்லிடுறேன். இப்போ ஒரு லெட்டர் இருக்கு, லெட்டருக்கு நேரா ஒரு நம்பர் கொடுத்துருக்கான். இப்போ ஈனா ஒன்று, எம்னா ரெண்டு, ஐனா மூணு, ஹெச்னா நாலு, டினா அஞ்சு, ஆறுனா ஆறு. ஓகேவா? ஸோ இதுக்கு லெட்டருக்கு நேரா ஒரு நம்பர் கொடுத்துட்டு இருக்கான். இப்போ இந்த நம்பர் தானே ஆப்ஷன்ல கொடுத்துருக்கான். இந்த நம்பருங்களுக்கு நேரா அந்த லெட்டர் நீ எடுத்து எழுதுனா எந்த ஆப்ஷன்ல உனக்கு ஒரு மீனிங்ஃபுல் லெட்டர் வரும், மீனிங்ஃபுல் வேர்ட் வரும்னு கேட்பான். இந்த நம்பருங்களுக்கு நேரா இருக்கிறத எடுத்து அப்படியே எழுதுங்க, ஒன்றும் புதுசாலாம் பண்ண போறதில்ல. அப்படி எழுதுனீங்கன்னா எதுல மீனிங்ஃபுல் ஆப்ஷன் வரும்னு கேட்கறான். ஸோ இப்போ பாருங்க, one two three four five six லைனா இருக்கு. இங்கேயும் பாருங்க, ஏ ஆப்ஷன்லேயும் one two three four five six லைனா இருக்கு. எம்இஹெச்டிஆர்னு எதனா ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு இருக்கா? இதே தானே எழுத போறேன், எடுத்து எழுதுனாலும் இதுக்கு எம்இஹெச்டிஆர்னு ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு இல்லை. அப்போ ஏ ஆப்ஷன் மீனிங்ஃபுல் வேர்டு தரல. இங்க பாருங்க, five one six four three two, அஞ்சாவது லெட்டர் டி, ஒன்னாவது லெட்டர் இ, ஆறாவது லெட்டர் ஆர், நாலாவது லெட்டர் ஹெச், மூன்றாவது லெட்டர் ஐ, ரெண்டாவது லெட்டர் எம். இருக்கிறத எடுத்து எழுதியிருக்கேன். டெராச்சம், டெரிம், டெரிம் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் கேள்விப்படவே இல்லை இங்கிலீஷ்ல. ஸோ எடுத்துட்டேன். ஸோ டி ஆப்ஷன் பாருங்க, நான் டி ஆப்ஷன் வந்து ஆறாவது லெட்டர் ஆர், ஒன்னாவது லெட்டர் இ, ரெண்டாவது லெட்டர் எம், மூன்றாவது லெட்டர் ஐ, ஐந்தாவது letter T and then H. So ரெம் ஐடிஹெச் இதுலேயும் வரல. அப்போ இதில் வர்றது தான் கண்டிப்பாக மீனிங்ஃபுல் லெட்டராக இருக்கும். ஸோ நாலு E R M I T hermit.
ஹெர்மிட் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா துறவி. ஒரு துறவி, அந்த துறம் துறவரம் பூன்றவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஹெர்மிட்னு சொல்லுவாங்க. ஸோ ஹெர்மிட் தான் ஆன்சர். ஒரு மீனிங்ஃபுல் லெட்டர். சார் என்ன சார் அதுக்கான அர்த்தமே எனக்கு இங்கிலீஷில் தெரியலையே, நான் எப்படி சார் அதை மீனிங்ஃபுல் லெட்டர்னு கண்டுபிடிப்பேன்னு சில பேர் கேட்கலாம். ஹெர்மிட்னா இப்போ தான் சார் நான் புதுசாகவே கேள்விப்படுறேன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் நான் புரிய வைக்கணுன்றதுக்காக தான் கொஞ்சம் கஷ்டமாக எழுதினேன். இது ஒரு பேசிக் லெவல் எக்ஸாம், டென்த்து தான் அதிகப்படியான குவாலிஃபிகேஷன் உள்ள ஒரு எக்ஸாம்னா உங்களுக்கு கேள்விகள் எப்படி இருக்கும், சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மற்ற நாலு ஆப்ஷனுமே நீங்களா உங்களுக்கு கேள்விப்பட்ட வார்த்தைகளாக தான் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மட்டும் புரியணுன்றதுக்காக அப்படி எழுதினேன். ஸோ ஹெர்மிட் தான் துறவி, அதுதான் வந்து இருக்கிறதே என்ன மீனிங்ஃபுல் லெட்டர். ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் செக் பண்ணிடலாமா வேகமா? ஸோ வேகமாக செக் பண்ணுங்க, ஏன்னா நமக்கு டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ இதுல இருந்து first option A option check பண்றேன். ஒன் த்ரீ டூவா, ஒன் த்ரீ டூனா R A T rat, six four ஃபைவ்னா இஎன்யூ ரேட்டினு அப்படின்னு வரல. So option over. C option check பண்ணலாமா? ஃபோர் என், சாரி இங்கே எழுதி காமிக்கிறேன், N three option N T five வந்து you, one வந்து R and six A. Nature வந்துருச்சா? மீனிங்ஃபுல் ஆர்டர் இதுதான். அடுத்தது இதில் செக் பண்ணலாமா? இந்த ஆப்ஷன் செக் பண்ணலாமா? Third first option two one four three six five. Two என்ன லெட்டர்மா? ஐ. ஜி என்ன letter? Sorry first letter G, fourth letter O and third letter C, sixth letter N and fifth letter D. Ego C N D இந்த மாதிரி ஒன்று வரல. ஏதோ அந்த பாகுபலியில் பேசுவாங்க லைக்தான்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரே ஒரு வேற விதமான மொழி இருக்கு. சி சி ஆப்ஷன் செக் பண்ற மாதிரி six five two three four three one four. Sixth letter என்ன? N D, second letter I, third letter C and first letter G and fourth letter O. நெடிஜியோ இப்படியும் நான் ஒரு வார்த்தையை கேள்விப்படல, அப்ப இதுவும் வர வாய்ப்பு இல்லை. டி ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஸோ இப்படி போறேன்னா ஓகேங்களா? Three four five two six one three என்ன? C, fourth letter O and fifth letter D, second letter I, N G. Coding, கோடிங்ன்றது ஒரு மீனிங்ஃபுல் லெட்டரா? அப்ப டி ஆப்ஷன் மீனிங்ஃபுல் கொடுத்துச்சு, அப்ப பி ஆப்ஷன் மீனிங்ஃபுல் கொடுக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓவரா. ஸோ செகண்ட் கொஸ்டின் முடிச்சிட்டோம், தேர்ட் கொஸ்டின் முடிச்சிட்டோம், இன்னும் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் தான். ஸோ இந்த வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி தானே இருக்கு, ஒன்றும் புதுசாலாம் கொடுத்து இல்லையா அவன். ஓகே, ஃபோர்த் ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஃபோர்த் ஆப்ஷன்ல ஏ என்ன இருக்குமா? Two five three four one சிக்ஸ்ன்னு இருக்கு. டூ வந்து என், ஃபோர் ஃபைவ் வந்து ஏ, த்ரீ வந்து ஆர், ஃபோர் வந்து C, one H and then six வந்து பி. நேர் சிஹெச்பி இப்படின்னு ஒரு வார்த்தையை நான் கேள்விப்படலையே. ஸோ முடிஞ்சிச்சா? அது வராது. அடுத்தது அடுத்தது செக் பண்ணலாமா? சி ஆப்ஷன் செக் பண்ணலாம். நம்ம அதுதான் வந்துட்டு இருக்கோம். Four one five six two three. Fourth letter என்னமா? C, first letter H, and then fifth letter வந்து ஏ, சிக்ஸ்த் லெட்டர் வந்து B, second letter N, and then third letter R. செட்ஷா B N R இதுவும் வராது. So Govinda, C option Govinda. Last D option check பண்ணலாம். Six three five two four one இன்னும் ஒரு ஆப்ஷன். இது செக் பண்ணிட்டு இதில் வரலன்னா பி தான் answer. Sixth option B R, fifth A, second letter N, C H. Branch கிளை வந்துருச்சா? அப்ப டி ஆப்ஷன்ல ஆன்சர் வந்துருச்சு. ஓவர். Fourth question over. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் செக் பண்ணிடலாமா? லாஸ்டா ஏ ஆப்ஷன் என்ன சொல்லுது? Four one two three five. Fourth letter என்னமா? F, first letter R, second letter U, third letter I. Fruit, fruit பழம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்துருச்சு. மற்ற மூணு செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஃபிஃப்த் ஒன்று ஓவர். ஸோ அவ்வளோதாங்க. வார்த்தை உருவாக்கம்ன்றது இந்த ரெண்டு மெத்தடில் தான் கேட்பான். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? உருவாக்க முடியும் அல்லது உருவாக்க இயலாது. இந்த மாதிரி word can be formed or word cannot be ஃபார்ம்டுன்னு பார்த்தோம். இன்னொன்று இந்த மாதிரி ஜம்பிள்டு நம்பர்ல இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்றோம்? ஃப்ரேம் பண்றது மூலமா எந்த வார்த்தை மீனிங்ஃபுல் ஆர்டர் வரும்ன்றதை கண்டுபிடிக்க போறோம். அவ்வளோதான், வார்த்தை உருவாக்கம் ஓவர். ஸோ இது.